Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டோன்னா 3 மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். அதுக்கு 1/2 கிலோ அளவுக்கு பெரிய நெல்லிக்காவை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் மாற்றி வேக வச்சுக்கலாம். அதுக்கு இட்லி பிளேட்டில் உங்களுக்கு எந்த அளவுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு இட்லி பிளேட்டில் அடுக்கிடலாம். 2 பிளேட்டில் கூட நீங்கள் அடுக்கி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது மாதிரி அடுக்கிட்டு இப்போ இதை இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதுக்கு இட்லி பாத்திரத்தில் அடியில் 1.5 டம்ளர் தண்ணி வச்சு சூடு பண்ணியிருந்தேன். தண்ணி சூடானதும் இட்லி பிளேட்டை லைனாக அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு இட்லி பாத்திரத்தை மூடிடலாம். மூடிட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 5 to 6 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். 5 to 6 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் திறக்கிறேன். பாருங்கள், நெல்லிக்காயெல்லாம் வெடிக்காமல் ரொம்பவும் குழையாமல் மீடியமான பதத்துக்கு வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி பிளேட்டை எடுத்து வெளியே வச்சு ஆற விட்டுடலாம். இது லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு இதை நம்ம துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வெந்திருக்கணும். ரொம்ப மசிஞ்சிடக்கூடாது. இப்போ இதை துருவறதுக்கு நான் பெரிய துளை உள்ள கிரேட்டர் எடுத்துருக்கேங்க. இது மாதிரி பெரிய துளை உள்ள கிரேட்டர் எடுத்துங்க. அதில் வேக வச்ச நெல்லிக்காய் எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் வெந்ததுனால துருவ ஈஸியாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு துருவிக்கலாம். அதில் உள்ள இருக்க விதையை மட்டும் எடுத்துடலாங்க. இது மாதிரி வேக வச்ச எல்லா நெல்லிக்காவுமே துருவி எடுத்துக்கலாம். விதைகளை மட்டும் நீக்கிடலாங்க. இப்போ எல்லா நெல்லிக்காவுமே துருவிட்டு நல்லா நைஸான பதத்துக்கு கிடச்சிருக்கு. அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு சாஸ்பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1/2 கிலோ அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ நெல்லிக்காய் எடுத்தோம், அதே அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கங்க. இப்போ சேர்த்துட்டு அதே கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு கம்மியாக தண்ணி சேர்த்துங்க. வெல்லம் கரையிறதுக்கு தான் நம்ம தண்ணி சேர்க்குறோம், அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சி கொதி வரட்டும். பாகு பதம்லாம் தேவையில்லை. இப்போ கொதி வர தொடங்கியிருக்கு. வெல்லமும் நல்லா கரைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு கரைஞ்சி லைட்டாக கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி ஆற விட்டுடலாம். அப்படியே லைட்டாக ஆறட்டும். இப்போ ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து சூடானதும் இந்த ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுக்கு வெறும் 2 ஸ்பூன் நெய் இருந்தால் போதுங்க. இப்போ நெய் சூடானதும் இதோட 1 ஸ்பூன் அளவு சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், கூடவே 2 பெரிய சைஸில் ஏலக்காய் சேர்க்குறேன். சின்ன சைஸாக இருந்தால் 3 ஏலக்காய் சேர்த்துக்கங்க. இப்போ ஜீரகம் சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதும் இப்போ இதில் நம்ம வேக வச்சு துருவி எடுத்து வச்ச நெல்லிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
நெல்லிக்காயை இது மாதிரி துருவிட்டு சேர்த்திங்கன்னா நல்லா நைஸான பதத்தில் சாப்பிட நல்லா அருமையாக இருக்கும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா நெய்யில் வதக்கிக்கலாம். நம்ம நெல்லிக்காயை வேக வச்சிட்டோம். நல்லா இது மாதிரி நெய்யில் வதக்கிட்டு செய்கிறப்ப நல்லா சுவையாக இருக்கும். நல்லா சூடேற அளவுக்கு வதக்குனிங்கன்னா போதும். இந்த ரெசிப்பியை அலுமினிய கடாய், பித்தளை, இரும்பு கடாயெல்லாம் செய்யாதீங்க. சில்வர் கடாய் இல்லை நான்ஸ்டிக் பேனில் கூட நீங்கள் செய்யலாம். பித்தளை, இரும்பு, அலுமினிய கடாயெல்லாம் செய்கிறப்ப இந்த நெல்லிக்காயோட தன்மை மாறிடும். அதனால் அதில் செய்யாமல் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் நம்ம கரைய வச்ச வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெள்ளத்தில் நம்ம கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கோம். அதனால் வெள்ளத்தை வடிகட்டி சேர்த்துக்கங்க. இது மாதிரி வடிகட்டிட்டு சேர்க்கறதுனால வெள்ளத்தில் இருக்க மண் தூசு பூரா வடிகட்டியில் தங்கிடும். இப்போ சுத்தமான வெள்ளை தண்ணியோட இந்த நெல்லிக்காவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நெல்லிக்காவை வேக வச்சு சேர்த்ததுனால வெள்ளை தண்ணியோடு சேர்த்து கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வரும். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா அதிலே கொதித்து நல்லா வத்தி வரணும். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுலே கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. தண்ணி கொஞ்சம் வத்தி திக்காக தொடங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. வெள்ளை தண்ணியிலே நெல்லிக்காய் வெந்து இன்னமும் சாஃப்டாக நல்லா ஜூஸியாக ஆகிடுது. இந்த அளவுக்கு பேனில் ஒட்டாமல் நல்லா திக்கானதும் இப்போ இதோட கொஞ்சமாக மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதோட 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், கூடவே அரை ஸ்பூன் ஜீரகப்பொடி, 1 ஸ்பூன் சாட் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு சுக்க பொடிச்சு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கங்க. கலந்து இன்னும் கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் சேர்த்து நல்லா ஸ்பைசியான ரொம்ப ரொம்ப சுவையான ஹெல்த்தியான ரெசிபி ரெடி. பாருங்கள், நல்லா திக்காக பேனில் ஒட்டாமல் இது மாதிரி ஒன்று சேர்ந்து வரணும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸ் எதுவாக இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தா எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் தர்பூசணி விதை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ணலாங்க. இதை நீங்கள் சப்பாத்தியோட, பூரியோட, நான் பரோட்டாவோடலாம் சாப்பிட்லாம். தோசையோட கூட சாப்பிட்லாம். நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக இருக்கும்.
இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி சர்வ் பண்ணலாம். இது நல்லா ஆறின பிறகு இதை ஒரு ஏற்கனவே டப்பாவில் மாற்றி 3 மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாங்க. தேன் நெல்லிக்காயெல்லாம் கடையில் போய் வாங்குறத விட நெல்லிக்காய் சீசனில் இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்கும். இதை டெய்லி நீங்கள் 1லேருந்து 2 ஸ்பூன் அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூடங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.